ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க 6 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வழங்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா 50% வரைக்கும் மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். விவசாயங்கிறது விவசாய பயிர் செய்வது, பயிர் சாகுபடி செய்வது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதோடு சேர்ந்து உபத்தொழில்களாக ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல் போன்ற பணிகளையும் செஞ்சுட்டு வர்றாங்க. இது அவங்களுக்கு கணிசமான வருமானத்தையும் கொடுக்குது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, அதையே அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதை வளர்த்துங்கிறதுக்கு அதிகப்படியான மானியம் ப்ளஸ் வந்து அதுக்கான கொட்டகை ஷெட்ஸ் எல்லாம் போடுறதுக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அது வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பால் பண்ணை வைக்கிறதா இருந்தாலும் சரி, மாட்டு பண்ணை வைக்கிறதா இருந்தாலும், கோழி பண்ணை வைக்கிறனாலும், ஆட்டு பண்ணை வைக்கிறனாலும் எல்லாத்துக்குமே கடனும் கொடுக்குறாங்க, ப்ளஸ் சப்சிடியும் கொடுக்குறாங்க. அந்த வகையில் இப்போது மாடு வாங்க 6 லட்ச ரூபாய் வரைக்கும் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த திட்டமானது மாட்டுப்பண்ணை வைக்க நபார்டு வங்கியின் மூலம் கடன் வழங்கும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் குறைந்தது 2 முதல் 10 மாடுகள் வரை வாங்க 6 லட்ச ரூபாய் வரை கடன் பெறலாம். இதில் யார் யாரெல்லாம் கடன் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள், தனிநபர் தொழில் முனைவோர், சுய உதவிக்குழுக்கள், கூட்டுறவு சங்கங்கள், இது எல்லாமே சேர்ந்து தனியாகவும் லோன் வாங்கலாம், கூட்டாக சேர்ந்து லோன் வாங்கலாம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒன்றுக்கு மேற்பட்டோர் கூட இந்த திட்டத்தில் கடன் பெறலாம். ஆனால் அவர்களின் பண்ணை 500 மீட்டருக்கு மேல் தள்ளி இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் கடன் பெற முடியும். இந்த திட்டத்தில் பொது பிரிவினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 25% மானியம் பெறலாம். தாழ்த்தப்பட்டோருக்கு 33.33% மானியமும் பெறலாம். சிறிய மாட்டு பண்ணைகள் அமைக்கவும் கடன் பெற்ற பின் பேக் எண்டட் சப்சிடி, நீங்கள் வந்து இந்த லோனை வாங்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த சப்சிடியை கொடுப்பாங்க. கன்றுக்குட்டிகள் வளர்க்கும் திட்டத்தில் 20 கன்றுக்குட்டிகள் வரை வளர்க்கலாம். இதற்கு 5,30,000 ரூபாய் வரை கடன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மண்புழு தயாரிக்கும் கடன் திட்டத்தில் நீங்கள் 22,000 வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பால் கறக்கும் இயந்திரங்கள் மற்றும் குளிரூட்டும் இயந்திரங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும் கூட நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். பால் குளிரூட்டி அதனை எடுத்து சென்றும் வாகனம் வாங்குறதுக்கு நீங்கள் 26 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் தனியார் கால்நடை மருத்துவமனை அமைக்கிறதுக்கு லோன் வாங்கிக்கலாம். இதில் நடமாடும் கிளினிக் அமைக்கிறதுக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா சப்சிடி மட்டுமே 2 லட்சம், அதில் உங்களுக்கு 2.5 லட்சம் அந்த வாகனம் வாங்குறதுக்கு கொடுக்குறாங்க. பால் விற்பனை நிலையம் அமைத்து பால் பொருட்களை விற்பனை செய்ய அதுக்கும் 1 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
இது எப்படி எந்தெந்த பேங்க்ஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிக வங்கிகள், கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள், மாநில வேளாண் கூட்டுறவு வங்கிகள், நபார்டு வங்கியின் மறுசுழற்சி நிதி பெறும் நிதி நிறுவனங்கள், நபார்டு வங்கியிலிருந்து கடன் பெறும் திட்டங்களுக்கு இது பொருந்தும். ஸோ இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பேங்க்கில், உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற ஒரு பேங்க்கில் போயிட்டு இந்த மாடு வாங்குறதுக்கு, அதாவது பால் பண்ணை அமைக்கிறதுக்கு, அது மாதிரியான தொழிலுக்கு அப்ளை பண்ணுறீங்க லோனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டைரெக்டாக இந்த அப்ளிகேஷனை நபார்டு வங்கிக்கு சென்ட் பண்ணுவாங்க. நபார்டு வங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தான் அந்த அமௌண்ட்டையும் கொடுத்து அதற்கான சப்சிடியும் கொடுப்பாங்க. அவங்க வழியாக இந்த பேங்க் வந்து அதன் மூலமாக தான் நீங்கள் பெற முடியும். ஸோ இந்த சப்சிடியெல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் கூட்டுறவு சொசைட்டி அண்ட் மத்திய மாவட்ட கூட்டுறவு சொசைட்டிலெல்லாம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இது ஃபாஸ்ட்டாக கிடச்சிரும். இதுக்கு நீங்கள் என்னென்னலாம் சப்மிட் பண்ணணும்னா, உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க, அதுக்கான செட் என்ன இருக்குது, அது மாதிரியான உங்களுக்கு இட வசதி இருக்கா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி சப்மிட் பண்ணணும். அதையெல்லாம் ஃபஸ்ட்டு பேங்க் மேனேஜர் வந்து இதையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க நபார்ட் வங்கிக்கு அனுப்புவாங்க. அனுப்பிட்டு நீங்கள் லோன் வாங்கிட்டு, அதாவது இதுக்கான லோன் கிடச்சதுக்கப்புறமா சப்சிடியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த கடனை 3லேருந்து 7 வருஷத்துக்குள்ளே திரும்ப செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் ப்ளஸ் வந்து 50% வரைக்கும் மானியம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஏரியா என்னங்கிறதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.